மனிதன் நம்பிக்கையில் வாழ்வது நாகரீகம், மூட நம்பிக்கையில் வாழ்வது அநாகரீகம். I'm cream சௌபக் கிளிம் I'm சௌபக். நீலகண்டா.
பாபா.
ம் சொல்லு.
பொண்ணுங்களை வச்சு வியாபாரம் பண்ண, கஞ்சா வியாபாரம் பண்ண, ரவுடித்தனம் ஆக்கிரமிப்பெல்லாம் பண்ணி ரியல் எஸ்டேட் வியாபாரம் கூட பண்ண, ஷேர் மார்க்கெட்ல கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன் பாபா.
ஓ
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லாரும் என்னையும் என் பிள்ளையையும் பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர குறைஞ்சபட்சம் கவுன்சிலர் பதவி கூட கொடுக்கல பாபா.
ம்
என் பையன் எம்எல்ஏ ஆகணும் பாபா. ம்
ம் கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமா இல்லையே. குருவோட வீட்டுக்குள்ள கேதுவும் சந்திரனோட வீட்டுக்குள்ள ராகுவும் காலு வச்சுட்டான். ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் சனி சும்மா தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்க. சிவனை விட சனி சக்தி வாய்ந்தவன். கைலாய மலை மேல கம்பீரமா உட்கார வேண்டிய சிவன் சனியோட பாதிப்பால புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். சனி ரொம்ப பயங்கரமானவன்.
பரிகாரம் சொல்லுங்க பாபா.
நரபலி.
ஆ
எல்லா பலிகளையும் விட நரபலி ரொம்ப சக்தி வாய்ந்தது. எவன் ஒருத்தன் நரபலி கொடுக்கிறானோ அவன் வீட்டுல பணம் மழையா பொழியும். புகழ் பதவி அளவுக்கு அதிகமா கிடைக்கும். தேவ கன்னிகை ஜனித்த நேரத்துல பிறந்த பண்ண நரபலி கொடுத்தா உன்னோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்.
ஆ ஆ
புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில பிறந்த பேரழகி அந்த பொண்ணு. உன்னோட பலகால கனவை நிறைவேற்றி கொடுப்பா அந்த பேரழகி. நீளமான கூந்தல் இருக்கிற அந்த கண்ணிய காளி தேவிக்கு நரபலி கொடுத்தா உன்னோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடும்.
ஓ,
பதினஞ்சே நாள்ல இந்த நரபலியை நீங்க கொடுத்தாகணும். அப்போல இருந்து சுக்கிர மகாதசை உங்களுக்கு ஆரம்பமாயிடும்.
அந்த மாதிரி ஒரு கன்னி பொண்ணு எங்க கிடைப்பா பாபா?
ஐயா நீலகண்டம், அந்த விஷயத்தை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம், பலி கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம் பாபா.
தம்பி, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
நேரா போய் வலது பக்கம் திரும்பினா மூணாவது வீடு.
ஆ தேங்க்ஸ்பா.
ஆ அம்
வாயை திறக்காதீங்க. இந்த வீட்ல இருக்கிற பசங்களாம் நல்லவங்க இல்ல. ஐஸ் வச்சுட்டு வாங்க.
ஐசா?
குச்சி ஐஸ்.
ஓ அதான்.
நீங்க எதை நினைச்சீங்க?
ஐயா ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் நினைக்கல.
அது சரி, யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
சிம்மாதிரி வீடு எங்க இருக்கு?
எத்தனையோ வாட்டி கேட்டேன், ஒத்து வரல. அதோ அங்கதான்.
என்ன ராமச்சந்திரா, இப்பதான் ஊர்ல இருந்து வரையா?
என்னடா சென்னையில உன்னோட சின்ன வீடு எப்படி இருக்கு? நம்ம ஊருக்கு பிடிச்ச தரித்திரம்னா நீயும் உன் பையனும் தான்டா.
என்னடா அப்படி பாக்குற? அடிக்கணும்னு தோணுதா அட்ரா, திட்டணும்னு தோணுதா திட்டுறா. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுடா, பேசுடா.
பேச முடியாது.
ஏண்டா நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ண?
நிறைய பண்ணிட்ட. என் அம்மாவை கொன்னுட்ட. என்ன அனாதையாகிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்ட. இன்னொருத்தைய செட்டப் பண்ணிக்கிட்டு சென்னையில குடும்பம் நடத்தினேன். அதான் அதனாலதான் உன்னை கண்டாலே நான் வெறுக்கிறேன். உன்னை தவிர வேற யாருக்காவது நான் பிறந்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னைக்கோ செத்துட்ட. போ இங்க இருந்து போ.
சூரி,
அப்பா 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 என்னாச்சுப்பா? அப்பா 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 என்னாச்சுப்பா?
டேய், நான் சின்ன வயசா இருக்கும்போது குடிக்க அடிமையாயி உன் அம்மாவை எப்படி எல்லாம் சித்திரவதை பண்ணேன்னு ஞாபகம் இருக்குடா.
அப்பா.
ஆனா என் தப்பையெல்லாம் நான் உணர்ந்து உன் அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கலாங்கிற நேரத்துல அவ என்ன அனாதையாக்கிட்டு போயிட்டாடா.
டேய், உன் அம்மா சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வச்சாடா. என்னதான் நீ எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கல, நான் செத்து போயிட்டா என் புள்ள அனாதை ஆயிடுவா. அதனால தயவு செஞ்சு அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு போயிட்டாடா. சூரி, இந்த பதினஞ்சு வருஷமா நான் உன்னை விட்டு விலகி ரொம்ப தூரமா இருந்தது எவ கூடயோ சந்தோஷமா இருக்கிறதுக்காக இல்லடா.
அப்பா,
உன் அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற தாண்டா, உனக்காக நாலு காசு சேர்த்து வைக்க தாண்டா.
அப்பா,
சூரி, நான் சம்பாதிச்சுட்டாடா, நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன். சூரி, உள்ள போய் அந்த பையன் கொண்டு வாடா.
அப்பா, இப்ப எதுக்குப்பா அதெல்லாம்?
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேள்ற, போய் கொண்டா.
இந்த பாப்பை
சூரி, இந்த பணத்தை எடுத்துட்டு நீ சென்னைக்கு போயிடு. உன் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா நீ சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். ஒரு வேளை சாப்பிட்டாலும் நிம்மதியா தூங்க ஒரு வீடு வாங்கிக்கப்பா. நீ நீ வீடு வாங்குற வரைக்கும் இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லாத. உன் கூட பழகுற அந்த பசங்களுக்கு கூட இந்த விஷயத்த சொல்லாத.
ஆஸ்பத்திரி போலாம்ப்பா, நான் கூட்டு போறேன் வாப்பா.
வேணாடா சூரி, நான் எப்படியோ போய் சேர்ந்துடுவேன். உன் அம்மா இருக்கிற இடத்துக்கு நானும் போய் சேர்ந்துடுறேன்டா. இத்தனை நாளா நான் உன்னை கண்டுக்காம இருந்துட்டேன்னு என் மேல கோபப்படாதாடா.
அப்பா,
தயவு செஞ்சு என்ன நீ மன்னிச்சிடு. கண்டிப்பா நீ வீடு வாங்கணும். வீடு அது ரொம்ப முக்கியம்டா.
அப்பா, அப்பா, அப்பா. நான் கம்மியா படிச்சிருந்தாலும் எங்க அப்பா வேலையை எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் போய் தான் ஆகணும். அங்க போய் எல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன், நீங்க வாங்க.
அதனால உங்க அப்பன் திடுதிப்புன்னு அங்கேருந்து வந்தான். வந்த வேகத்திலே டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான். அந்த ஆள் வேலை எதுக்கு உன்னும் குத்தானுங்க? வேலையை சாக்கு வச்சு நீ சென்னை போலான்னு பாக்குற. இதெல்லாம் ஏதோ கனவு மாதிரியே இருக்குதுடா.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கடா. நான் எங்க இருந்தாலும் என் மனசு இங்கே தானே இருக்கும்.
டேய், எங்களை விட்றா சூரி, முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்துறா.
சமாதானப்படுத்துறதுக்கு பைய எதுக்குடா? என்ன பைய எதுக்குன்னு கேட்டா பல்ல காட்டு போறான்.
என்னவென்றே புரியவில்லை. புதிது புதிதாக செய்து கொண்டிருக்கிறார்.
மல்லி,
உனக்கு ஏதாவது தெரிகிறதா?
மல்லி,
ஒன்றும் தெரியல.
அழாத மல்லி.
நீங்க இல்லைன்னா எங்க அம்மா என்ன எவனுக்காவது கட்டி கொடுத்துரும் சூரி.
அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான்.
நீ என்ன கட்டிக்கலன்னா நான் செத்துருவேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் சீக்கிரமா வந்துருவேன், சரியா?
அடே சூரி, உன்னுடைய வாகனம் வந்து விட்டது.
அது கீழே நீ படே பிரச்சனை முடிஞ்சிடும்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து நிறுத்து, வாகனத்தை நிறுத்து.
டேய் சூரி, வண்டி வந்துருச்சுடா, ஏறுறா. நீ எதுக்கும் கவலைப்படாதடா, மல்லி நாங்க பாத்துக்கிறோம், நீ ஏறு.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
நாங்க பாத்துக்கிறோம் எல்லாம்.
பத்திரமா
பாதுகாப்பாக சென்று வா.
டேய் பாத்துங்கடா, மல்லியை பாத்துங்க.
இரு சூரி, நல்லா சாப்பிடு சூரி.
ஆ நான் வரேன்.
வா.
டேய் டேய் டேய், யாரா அது? கதவு திறங்கடா. டேய் எவன்டா கதவு சாத்துனது? டேய் டேய் கதவு திறங்கடா. டேய் கதவு திறங்க. டேய் கதவு திறங்கடா. டேய் எவன்டா கதவு சாத்துனது? டேய் யாரா அது? யாரா இருக்கும்? டேய் என்ன ஒண்ணுமே புரியல. யாருமே இல்ல. காத்துல சாத்திக்கிச்சோ? ஆ ராத்திரி சரக்கு அடிச்சுட்டு கண்ணா பின்னான்னு போட்டிருந்தேன். இப்ப எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்கு? வேலைக்காரி கூட வரலையே. ஆ அட கடவுளே. நல்லா இருக்கு. அட நல்லா இருக்கு. அடடடடா.